வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வாங்கப்பா, இங்க உட்காருங்க.
உட்காருங்கக்கா.
ஆ, உங்களுக்கு என்ன வேணும்?
நாங்க பனைமர சிறப்பை பத்தி படிச்சோம். இங்க கடையில பொருள், அந்த பனைமர சிறப்பான பொருள் இருக்கு, அதுக்கு தான் வந்திருக்கோங்க.
ஆ அப்படியாப்பா, தாராளமா சொல்றேன்.
அக்கா, இது என்னதுக்கா?
இதுதான்ப்பா பனை மரத்துல இருந்து செஞ்ச விசிறி. வீசி பாரு, நல்லா காத்து வரும். இது ரொம்ப நல்லதுப்பா.
நல்லா இருக்குக்கா.
அக்கா, இது என்ன அதுக்கா?
இதுதான்ப்பா பனங்கற்கண்டு.
என்னக்கா ஜீனி தான்க்கா பார்த்துருக்கேன், பனங்கற்கண்டு பார்த்ததே இருக்குக்கா.
சாப்பிட்டு பாரு. இது ஜீனியை விட ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்டாவும் இருக்கு. சாப்பிட்டு பாரு.
ம், நல்லா இருக்குக்கா.
இது என்னதுக்கா?
இது பனை மரத்துல இருந்து செஞ்ச பூப்பா.
இது பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்கு.
இல்லப்பா, இது பனை மரத்துல இருந்து செஞ்சது.
இது எவ்வளோக்கா?
இது ஐம்பது ரூபாப்பா.
இது போய் ஐம்பது ரூபாவா?
ஆமாப்பா, இது பனை மரத்துல இருந்து செஞ்சதுனால இது ஐம்பது ரூபா.
சரிக்கா, வாங்கிக்கிறேன்.
அக்கா, இது என்ன இருக்கா?
இதுவும் பனக்கற்கண்டு தான். இது கொஞ்சம் பெருசா இருக்கும், இது கொஞ்சம் சின்னதா இருக்கும்.
இது என்ன இருக்கா? இது என்ன இருக்கா?
இது வந்து பனைக்கூடைப்பா.
இது என்ன இருக்கா?
இதுவும் பனைக்கூடைதான்ப்பா. இது இரட்டை பின்னனால பண்ணிருக்கனால நல்லா கெட்டியா இருக்கும்பா.
அக்கா, இது என்ன இருக்கா? பணியார மாதிரி தருப்பு தான் இருக்கு.
இது வந்து பனை வெல்லம்பா. சா மோந்து பாரு, காப்பித்தூள் வாடை அடிக்கும்.
ஆமா அக்கா. இது என்ன இருக்கா?
இது வந்து இடியாப்ப தட்டுப்பா. இதுல வாழை இலையை வச்சு இடியாப்பம் சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், நல்லதுப்பா. நீங்க எல்லாருமே எல்லாத்தையும் பார்த்தீங்களே, இதை பார்க்கவே இல்லையே.
அது என்ன அக்கா?
இது என்னக்கா?
இதுதான்ப்பா ஓலைச்சுவடி. அந்த காலத்துல நோட்டு பென்சில்லாம் இல்லாதப்போ இதுல தான்ப்பா எழுதுவாங்க.
அக்கா, இது என்ன இருக்கா?
இது வந்து பாய் தான்ப்பா. இது புல்லுல இருந்து செஞ்சதுப்பா. உங்க எல்லாத்துக்குமே இன்னொன்று காமிக்கிறேன். இதுதான்ப்பா பனை மரம். இதுல இருந்து தான் இந்த பொருள் எல்லாத்தையுமே செஞ்சிருக்காங்கப்பா. அது மட்டும் இல்லாம இந்த பனை மரத்தை இதை தவிர பனங்கிழங்கு, நொங்கு இது எல்லாமே இருக்குப்பா. இதா பாருங்க, எல்லாமே உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் நான் வச்சிருக்கேன். நன்றி.
ஆ, நன்றிக்கா.
நன்றிக்கா.